ஐயோ கடவுளே, எந்த தைரியத்துல நான் பாட்டுக்கு உள்ள போயிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. ஆனா அத்தை மட்டும் என்ன பாத்துட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா என்ன ஆனாலும் சரி, அவங்க கிட்ட கெஞ்சியாச்சும் குழந்தைங்க கிட்ட பேசிட்டு வந்துடணும். அட என்னடா இது அதிசயமா இருக்கு, கதவு திறந்து இருக்கு. சரி சரி, இதான் நல்ல சமயம், முதல்ல போய் குழந்தைங்கிட்ட பேசிட்டு வந்துடுவோம். அப்பா எப்படியோ உள்ள வந்தாச்சு. ஆமா, குழந்தைங்க எந்த ரூம்ல படுத்திருக்காங்க?
ஐயோ கடவுளே, பாத்ரூம்ல போனாங்க சோப்பு வேற இல்ல. சரி குளிச்சவ சோப்பு காலி ஆயிட்டா, மறுபடியும் ஒரு சோப்பை எடுத்து வைக்கணும்னு இருக்காளா, அந்த ஆள வெளியில போயிட்டா.
ஐயோ அத்தை, அச்சச்சோ, இப்ப என்ன பண்றது? சரி இங்க போய் ஒளிஞ்சுப்போம்.
சோப்பு வேற வீட்டுக்குள்ள இருக்குமா இல்லையான்னு தெரியலையே, இல்லைன்னா கடையில தான் போய் வாங்கிட்டு வரணும்.
ஐயோ கடவுளே, மாட்ட போறேன்னு நினைக்கிறேன்.
என்ன ஒரே துணிக்கு போடுற சோப்பா தான் வச்சு வச்சிருக்கா. ஒரு சோப்பு கடிச்சிட்டாப்பா, பரவாயில்லையே.
ஐயோ அத்தை இங்க வரதுக்குள்ள நம்ம இங்க இருந்தோம்னா கண்டிப்பா டேஞ்சர் தான். நம்ம வேற ரூம்குள்ளயாச்சும் போகிறதுக்கு பாப்போம்.
சரி, நம்ம குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்களா இல்ல முழிச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியலையே. குளிக்க போக முன்னாடி கொஞ்சம் ஒரு செகண்ட் பாத்துட்டு வந்துருவோம். முழிச்சிட்டான்னா ரியா வேற கடந்து அழுதுட்டு அடப்பா. சரி போய் பாத்துட்டு வருவோம். சரி ரெண்டு பிள்ளைகளும் நல்லா தூங்கிட்டு தான் இருக்காவ. சீக்கிரமா அவங்க முழிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு ஓடிந்துருவோம்ப்பா.
அப்பா ஒரு வழியா அத்தை குளிக்க போயிட்டாங்க. நம்ம பெட்ரூம் சைட்ல தான் அவங்க பெட்ரூம் தெரியுது. அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ரூமா தான் இருக்கும். சரி உள்ள போய் பாப்போம். குட்டிமா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
தெரியும் ஜீவா, நேத்து சாட்டர்டே, இன்னைக்கு சண்டே.
ஐயோ, குட்டிமா, உன் காமெடிக்கு ஆளவே இல்ல போ.
ஜீவா விழுந்துற போறீங்க, கைய கொடுங்க.
ஐயோ குட்டிமா, இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாள்.
ஐயோ மாமிக்கு இன்னைக்காங்க பர்த்டே.
ஆமா குட்டிமா.
ஜீவா, அப்போ நம்ம மாமிக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணலாம்?
அதான் குட்டிமா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணலாம்?
ஜீவா, உங்க அம்மாக்கு ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணி கொடுப்போமா?
நல்ல ஐடியா குட்டிமா. எங்க அம்மாக்கு கேசரினா ரொம்ப பிடிக்கும். நீ பேசாம கேசரி செஞ்சு எங்க அம்மா மனசுல இடத்த பிடிச்சிடு.
ஜீவா, நான் கேசரி ரொம்ப நல்லாவே செய்வேன். நான் செய்யற கேசரியால உங்க அம்மா இனிமே என்ன திட்டவே மாட்டாங்க. குட்டிமா குட்டிமான்னு என்னையே சுத்தி வருவாங்க.
சரி குட்டிமா, அப்போ நீ கேசரி செஞ்சு அசத்திடு, நான் போய் அம்மாக்காக கேக் வாங்கிட்டு வரேன், சரியா?
சரி ஜீவா, பார்க்க தானே போறீங்க இந்த குட்டிமாவோட ஆட்டத்தை. ஐயோ கலர் பவுடர் வேற இல்லையே, இப்போ என்ன பண்றது? ஜீவா கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா அவரு கேக்க வாங்கி கொடுத்துட்டு ஆபீஸ்க்கு போயிட்டாரு. மாமி கிட்டயும் சொல்ல முடியாது. நம்ம தான் மாமிக்கு தெரியாம சர்ப்ரைஸா கேசரி கிண்டுறோமே. இப்போ கலர் பவுடருக்கு என்ன பண்றது? ஆரஞ்சு கலர்ல இப்போ கலர் பவுடர் இல்லையே, என்ன பண்றது? ஒரு ஐடியா. மிளகாத்தூள் இருக்கே, அத கொஞ்சமா எடுத்து நம்ம தண்ணில கரைச்சு அப்புறமா அந்த ரவைக்குள்ள ஊத்துவோம். ஆனா மிளகாத்தூள் ரொம்ப காரமா இருக்குமே, நம்ம கொஞ்சமா எடுத்துக்கலாம். நிறைய போட்டா அப்புறம் மாமி என்ன ரொம்ப திட்டிடுவாங்க.
இப்படி பண்ணா கூட கண்டிப்பா கேசரி ரெட் கலர்ல மாறிடும். ச்சே, குட்டிமா, உனக்கு மூளைனா மூளை, அவ்ளோ ஒரு மூளை. இந்த மூளைக்கு நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல குட்டிமா. சரி சரி, நேரம் ஆகுது, நம்ம சீக்கிரமா கேசரி கிண்டுவோம்.
அடடா, என் செல்ல குட்டிங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா தூங்குறாங்க. நான் ரோஹித நம்மளால நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது. கண்டிப்பா உங்க அம்மா கிட்டயும் பாட்டி கிட்டயும் போட்டு கொடுத்துருவான். அதுவே ரியானா கொஞ்சமாச்சு எனக்காக சமாளிப்பா. சரி, ரியா குட்டி நல்லா தூங்கிட்டு இருக்கா, அப்படியே இவளை தூக்கிட்டு போயிருவோம். ஆனா இந்த கொடுமை மட்டும் யாருக்குமே வரக்கூடாது. பெத்த புள்ளைங்களை இப்படி திருட்டுத்தனமா வந்து பாக்குறதும், ஏதோ கடத்தல்கார மாதிரி கடத்திட்டு போய் கொஞ்சறதும், ச்சே, எல்லாம் நான் பண்ண பாவத்துக்கு இப்படி தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். சரி சரி, எனக்கு சுத்தமா நேரமே இல்ல. அத்தையும் பூமாரியும் வரதுக்குள்ள ரியாவை எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட காட்டினா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஐயோ, ரியா எழுந்துக்க பாக்குறாளே, அவ எழுந்துக்கிறதுக்குள்ள சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம். அம்மா, அம்மா, எழுந்துக்கோமா.
சிவா, இப்ப நல்லா படுத்தேன், நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாரேன்.
ஐயோ அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு மட்டும் பாரு. பார்த்தேன்னு வையேன், உனக்கு தூக்கம்லாம் பறந்து போயிடும்.
என்னல, யாரு? ரியா, ஏ ரியா குட்டி, ஏ ரியாவை சிவா என்கிட்ட கூட.
<laughs> இருமா, குடுக்கறேன்.
ஏ ரியா குட்டி, எழுந்துக்குங்க. யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? பாட்டி வீட்டுக்கு வந்திருக்க செல்லம், எந்திரிம்மா.
அம்மா, நான் குழந்தைய யாருக்கும் தெரியாம தாம்மா தூக்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரத்துல போய் விட்டுட்டு வரணுமா.
என்ன சொல்ற சிவா, குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கியா? ஏன், அவங்க வீட்ல வேற யாரும் இல்லையா?
ஆமாமா, பூமாரி எங்கேயோ வெளியில போயிருக்கா போலமா. சின்ன பொண்ணு அத்தையும் கரெக்டா குளிக்க போனாங்க. ரோஹித்தும் நல்லா தூங்கிட்டு இருந்தாமா. நான் ரியாவை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
அட கடவுளே, இது மட்டும் அந்த சின்ன பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆடு ஆடுன்னு ஆடுவாளல. சீ, என்ன பண்றது? பாத்தியா நம்ம தலை எழுத்து, பெத்த பிள்ளை இப்படி திருடிட்டு வந்து நம்ம பார்க்கணும்னு தலையில எழுதி இருக்கல. என்ன தலை பண்றது சிவா?
சரி சரி விடுமா, கவலைப்படாத.
ஆ சரில. ஏ ரியா குட்டி, ஏ தங்கமே, எந்திரிமா.
ஏ ரியா குட்டி, இங்க பாரு செல்லம், அப்பாவும் பாட்டியும் இருக்கிறோம்.
ஏ ரியா குட்டி, உங்க அம்மா கடைக்கு போயிருக்காளாமா. உன்னை பாக்குறதுக்காக உங்க அப்பா தெரியாம உன்னை தூக்கிட்டு வந்திருக்காமா.
ஐயோ, ரியாவை காணாம எங்க போனாலும் தெரியலையே, அல்லது யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்களான்னு தெரியலையே. ஏ ரியா, ஏ ரியா, ரியா, ஏ ரியா, நீ எங்கம்மா இருக்க?
அம்மா, பக்கத்து வீட்ல இருந்து சின்ன பொண்ணு அத்தை குரல் கேக்குதுமா. ரியா காணோன்றத கண்டுபிடிச்சிட்டாங்க போல. இப்போ என்னம்மா பண்றது?
போச்சே, பசங்க மாட்டிக்கிட்டேல இன்னைக்கு. அவ மட்டும் உன்னை இன்னைக்கு பார்த்தானா ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டாள.
என்ன பொறை ஏறுது? ஓ, மிளகாத்தூள் போட்டிருக்கோம்ல, அதனால இப்படி இருக்கும். சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். சரி, இத போய் மாமி கிட்ட கொடுப்போம். மாமி இத டேஸ்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட போறாங்க.
என்னடா லூசு ஒரு மாதிரி பல்ல காட்டிட்டு வந்த மாதிரி இருக்கு.
மாமி சிரிச்ச மூஞ்சோட தான் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க போல. சரி, இந்த சந்தோஷத்தோடயே நம்ம இந்த கேசரி கொடுத்துருவோம். மாமி, ஹாப்பி பர்த்டே.
ஏட்டி, எனக்காக கேசரி ஆடி பண்ணிருக்க?
ஆமா மாமி, சாப்பிட்டு பாருங்க.
பரவாயில்ல ஏட்டி, பாக்குறதுக்கே அட்டகாசமா இருக்கு. ஏட்டி, உண்மையை சொல்லிடி, நீ பண்ணினியா இல்ல வெளியில இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தியா?
சாப்பிட்டு பாருங்க மாமி, அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இத நான் பண்ணதா இல்ல கடைக்காரங்க பண்ணதான்னு.
சரி, பிறந்த நாள் அதுமா கண்டிப்பா நல்லா தான் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியுதே கேசரி நல்லா தான் இருக்கு. எச்சில் ஊறுதப்பா. சரி, கொஞ்சம் சாப்பிட்டு பாத்துருவோம். ஏடி, கேசரிக்குள்ள என்ன தடி போட்டு தொலைச்ச? எப்பா நாக்கு எரியுது.
அதுவா மாமி, நம்ம வீட்ல கேசரி பவுடர் இல்லையா, கொஞ்சமா கலருக்காக மிளகா பொடியை கலந்து சேர்த்திருக்கேன் மாமி.
அதனால என்னது, கலருக்காக மிளகா பொடியை சேர்த்திருக்கியா? அம்மா.
கவலைப்படாதீங்க, நான் சின்ன பாட்டி கிட்ட சொல்றேன்.
தெரியுமா தங்கமே, அடிக்கடி வந்து பாட்டிய வந்து பார்த்துட்டு போமா. என் பிள்ளை வந்து 2 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கிளம்புறியாமா? மனசுக்கு கஷ்டமா இருக்குமா?
ஆமா சரி சரி விடுமா, இன்னொரு நாள் பாத்துக்கலாம். ரியா குட்டி வா செல்லம்.
ரியா குட்டி, ரியா குட்டி எங்கம்மா போன?
சின்ன பாட்டி, நான் இங்க தான் இருக்கேன்.
தங்கம், என்னம்மா நீ இங்கேயம்மா இருக்கா? எங்கம்மா போன தங்கம்?
பாட்டி, நான் வெளியில பார்க்கும்போது பூமாரி வீட்ல இல்ல, அதான் வெளியில இருக்காங்களான்னு பார்க்க வந்தேன். ஆனா பூமாரி வெளியில இல்ல.
ஐயோ ரியா குட்டி, இப்படி தனியாலாம் வெளியில வராதம்மா. சின்ன பிள்ளை இப்படி வெளியில வரக்கூடாது. உங்க அம்மா ரெமோ வீட்டுக்கு போயிருக்காமா, இப்ப வந்துருவா.
அப்படியா பாட்டி?
இங்க பாரு ரியா, உங்க அம்மாவே வந்துட்டா பாரு. என்ன பூமிகாவோட பையனா பூமாரி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா, எதுக்குன்னு தெரியலையே. அம்மா பூமாரி, இது பூமிகா பையன் நிதிஷ் தானே, இவன் எதுக்குமா உன் கூட வந்திருக்கா?
அம்மா, பூமிகா இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து டெய்லி டெய்லி பாவம் இந்த குழந்தை அழாத நாளே இல்லம்மா. பத்தாதுக்கு இந்த ரெமோ வேற, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், ராசி கெட்டவன் அப்படி இப்படின்னு இவனை வெறுத்து ஒதுக்குறாமா. இந்த நிலைமையில இந்த குழந்தைய பார்க்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்துச்சுமா. அதாம்மா நம்ம வீட்டுக்கு கொஞ்ச நாள் கூட்டிட்டு வந்திருக்கேன். நம்ம குழந்தைங்க கூட விளையாடுனானா அவனுக்கு மனசுக்கு நல்லா இருக்கும்லம்மா.
அட கடவுளே, விளங்காதவனா இருக்கானே தெரியாமோ, ஒண்ணுக்கும் ஆக மாட்டான் போல இருக்கே. பச்சை பிள்ளைய போய் ராசி கெட்டவே அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கா பாரு. அவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பூமாரி ஒரு நிமிஷம், அவனை போன்ல நாலு கேள்வி நறுக்குன்னு கேக்குறேன்.
விடுமா, ரெமோவே பாவம், பூமிகா எப்படி இருக்காளேன்னு மனசுடைஞ்சு இருக்கான்.
ஆமா ஆமா, அவன் தான் மனசு உடைஞ்சி இருக்க வேண்டியதா. பாவம், அந்த பூமிக்காவுக்கு இந்த பையனா எவ்வளவு பாசமா இருப்பா. அந்த பையனை இவன் நல்லபடியா பாத்துக்கிட வேண்டாமா? இப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாவ. டேய், அவனை பேச பேச எரிச்சலா தான் இருக்கு. ஐயா ராசா, நீ கவலைப்படாதய்யா, நாங்க எல்லாரும் இருக்கோம். என்ன ரியா குட்டி, ரோஹித் அண்ணே எல்லாரும் அவங்க கூட சேர்ந்து நல்லா விளையாடுவோமா. நீ சந்தோஷமா இங்க இரு என்ன.
செடி பாட்டி, தம்பி வா, ரியா வா.
ஆ பூமாரி வாமா, உள்ள போலாம்.
வரேம்மா, நான் வரேன்னு நீங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்துட்டு வெளியே நின்னுட்டு இருக்கீங்களா?
அட, நீ வேற பூமாரி, ஒரு நிமிஷத்துக்குள்ள உன் மொபைல் நீ பையன் கட்டிட்டா பாத்துக்க. நானும் சரி படுத்திருந்த பிள்ளைய காணும் காணும்னு தேடி பார்த்துட்டு இருக்கேன். அவிய கேட்டுக்கிட்ட வந்து நிக்காவலாம் உன்னை தேடிக்கிட்டு.
என்னம்மா சொல்ற? ரியா குட்டி, இப்படிதான் தனியா வந்து கேட்டு கிட்ட நிப்பாங்களா? நான் எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு. இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே இது மாதிரிலாம் வரக்கூடாது, சரியா? சரி வா, உள்ள போலாம்.
சரி வாமா நிதிஷ், உனக்கு சாப்பாடு தரேன், சாப்பிடியா?
சரி பாட்டி.